கண்டா வர சொல்லுங்க, அண்ணனை கையோட கூட்டி வாருங்க.
Hi friends, welcome to NattuKuthiraikalai valarpoam YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி Sathyamangalam சாமி செட்டுக்கு வந்து வீடியோ எடுக்க வந்தோம் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து குதிரையெல்லாம் வந்திருக்குது, சேலுக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த குதிரையை பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நொக்கரா குண்டு குண்டுக்குட்டி, சரியான சூட்டிப்பு. பா பார்த்தீங்கன்னா தெரியும், சரியான சூட்டிப்பாக இருக்கிறாங்க. இந்த குட்டி வந்து இப்போ சேலுக்கு இல்லை, இதை ஒரு சொந்த ஓட்டுக்கு வச்சுக்கிறாரு. அருமையான நொக்கரா குண்டு, இது ஒரு குண்டுன்னு இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் ஒரு சட்டை. பா பா வாடா சொல்ற வரமாட்டேங்குது, நம்மளை கண்டாலே வரமாட்டேங்குது. அருமையான சட்டை. இது குண்டாட்டுக்குது. ஆமாம், இது குண்டு குட்டி. இந்த குண்டு குட்டி என்ன பல்லு போடல. இது ஒரு குண்டு குட்டி, அருமையான குட்டி. காது பார்த்தீங்கன்னா நல்லா சிறு காது, மாறுவா இருக்காது. பார்த்தீங்கன்னா கொக்கி காது. பா அப்ளக்கில் அருமையான சட்டையில் கொக்கி காது ஜம்முன்னு இருக்குது பாருங்க. குண்டு, அருமையான குண்டு. அப்படியே வாங்க அடுத்ததுக்கு போகலாம். அங்கே நொக்கரா குண்டு இருக்குது, வாங்க அப்படியே போகலாம். இங்கே நொக்கரா குண்டு இருக்குது. பா பாஸ்டா பாஷா குண்டு, அருமையான குண்டு, நொக்கரா குண்டு. ஸ்டட்டுக்காக வச்சுக்கிறாரு பாஸ். இந்த மூணு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராஜன் எதுவும் தர்றதில்லை, சும்மா ஸ்டட்டுக்காக வச்சுக்கிறாரு. மூணுமே குண்டு தான், நான் எது கொடுக்குற மாதிரி இல்லை. அருமையான குண்டு. இது வந்து பெரிய குண்டு, பேர் ராஜன் தெரியும், நம்ம பாஷான்னு வச்சுக்கலாம். நொக்கரா குண்டு. நம்ம பார்த்தா புது ஆட்களை பார்த்தா காதை மாட்டேங்கிறான். பேட்சஸோடு இருக்குது ஜம்முன்னு. நம்ம ஸ்டட்டுக்கு எனக்கு வேணும், இங்கே சத்திய பக்கம் தான், பக்கத்தில் தான் எனக்கு, இங்கே லோக்கல் தான் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டட்டுக்கு பண்ணிக்கலாம். எவ்வளோ ஸ்டட்டுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறான்னு அவர் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன், அவர்கிட்ட கேட்டு பாருங்கள்.
மூணுமே பாருங்க, பயங்கரமான சவுண்டாக இருக்குது. வாங்க அடுத்ததுக்கு போகலாம். இப்போ நம்ம அங்கே குண்டு கவிட்டை பார்த்துட்டுங்க. இப்போ அப்படியே ஒவ்வொன்றா லைனாக இருக்கிற குதிரை பார்க்கலாம். இவர் தான் இந்திக்காரர், நம்ம ராஜன் செட்டில் வந்து குதிரை பார்த்துக்கிற ஆள். பாய் தோம் தோம் name
अभी तुम miss Chand Babu.
Shan Babu, உத்தரப்பிரதேஷ்.
UP से। ओके।
உத்தரப்பிரதேஷ். இவர் பேர் சான் பாபு.
हाँ,
உத்தரப்பிரதேஷ்லேருந்து ராஜனை வேலைக்கு கொண்டு வந்துக்கிறாரு.
मैं दो चीज़ का माहिर हूँ, घोड़ा और गाड़ी का।
ஆ ஆ ஆ என்ஜாய்.
एंजॉय। मैं दूसरा नाम मेरा, दूसरा नेम आज़ाद।
ஆ அசாத்.
ओके।
இவர் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை அது மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். நம்ம குதிரைக்காகவே இங்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு.
ओके।
ஆ பாய் தும் horse detail.
हाँ, कुमेत कुमेत।
Female horse, male horse? குமேத் கலர் வந்து குமேத்துங்களாமா.
हाँ, colour कुमेत।
ah Male or female?
Brown colour.
Male.
Ah female.
Male हम फिर
Female by female. Female horse. இந்த குதிரை வந்து ஃபீமேல் ஹார்ஸு. சுழின்னு வந்து பார்த்தீங்கன்னா 11 சுழி இருக்குது. இந்த குதிரை வந்து பொட்டை குதிரை. ரைடிங் இருக்கான்னு நீங்கள் வந்து ராஜண்ணை கேட்டுக்கலாம். நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு தான் வந்தோம்.
ओ
வாங்க அடுத்த குதிரைக்கு போகலாம். பாய் come next அடுத்து இங்கே ஒரு பஞ்சவெளியணி ஒன்று இருக்குதுங்க.
you या ओके कंटिन्यू क्लब।
இங்கே ஒரு பஞ்சவெளியணி ஒன்று இருக்குது. பாய் சேல்.
सेल इसका 60 ओ 100
ஆ ப்ரைஸ்? ஆ ஓ 1 lakh.
ना
ஆ
8 80
ஓ ஓ
80।
கலர் பஞ்சகல்யாணி.
हाँ,
கலர் வந்து பஞ்சகல்யாணிங்களாம்மா. பொட்டை குதிரை.
गेहूं कलर।
ஆ பஞ்சகல்யாணி 4 கால் வரல, நெத்தி வரல.
हाँ,
சுழி வந்து பார்த்தீங்கன்னா நெத்தி ஃபுல் டப்பு.
गेहूं कलर।
9 சுழி சுத்தமாக இருக்குது. இது பொட்டை குதிரை. இது வந்து சேலுக்கு இருக்குது. ராஜன் கிட்ட கேட்டுக்கலாம். எதாவது இருக்குதுன்னு நீங்கள் கேட்டாங்கன்னா ராஜன் கிட்ட கேட்டுக்கலாம்.
Okay okay okay.
ஆ பொட்டை குதிரை ரைடிங்கெல்லாம் போகும். சைஸ் இன்னும் வளரல. சைஸ்
Size 5 feet या 4 फीट।
ஆ ஆ ஓ சரி பையா, ஒரு 50 இன்ச்சுக்குள்ளே வரும்னு சொல்லியிருக்கிறாரு.
4 फीट।
வாங்க அடுத்த குதிரைக்கு போகலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டியா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குதிரை. அடுத்த குதிரை இது ஒரு சட்டை, அருமையான சட்டை. காது பாருங்க, வாக்காளோட அருமையான காதாக இருக்குது. By male or female horse?
अबलक colour.
Colour black, male or female?
Male. Male.
Female horse. இது வந்து ஃபீமேல் ஹார்ஸ். காது பாருங்க, கொக்கு காது. மார்வார்.
ओके
மார்வார் சட்டை, செவல சட்டைன்னு சொல்லுவாங்க, இல்லை அப்ளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த குதிரை இப்போ சேலுக்கு இருக்குது. வந்து நீங்கள் ராஜன் கிட்ட கேட்டுக்கலாம். சட்டைக்கு நல்லா காது பாருங்க, கொக்கி காது.
ओके।
சுழி வந்து பார்த்தீங்கன்னா 9 சுழி சுத்தமாக இருக்குது. கட்டி உதவி. Age
Age
2 teeth 4 teeth 4 teeth 2 teeth 2 வெள்ளுங்களாமா.
2 2.
இது வந்து 2 வெள்ளு பொட்டை. ரைடிங் வண்டி
हाँ, बग्गी उग्गी और सवारी वारी सब ओके, सब ओके।
சவாரி ஓகே. ரைடிங் வண்டி ரெண்டுமே பக்காவாக போகுங்களாமா. நல்ல சட்டை கலர் பார்த்தீங்கன்னா இந்த நல்ல செவலை சட்டை நல்லா பளிச்சுன்னு இருக்குது. குதிரை நல்லா கழுவி விட்டு நிறுத்தி வைக்கிறாங்க. வெள்ளை குழாம்பு, வெள்ளை குழாம்புனா 2 கருப்பு வாரி இருக்குது. அதெல்லாம் கொல்லிக்கல்ல வராது. ரொம்ப சுழி சுத்தமாக இருக்குது. வாங்க அப்படியே அடுத்த குதிரைக்கு போகலாம். பைக்கம் அப்படியே அவர் பார்த்தீங்கன்னா அங்கே அப்படியே இது போட்டிருக்காரு குதிரைக்கு வந்து அந்த இது நான் காலையில் இப்போ மாட்டிகிட்டு இருக்காரு பாருங்க.
Okay,
பாக்கு போயில பை this sir.
come come.
இது வந்து ஒரு அப்ளக் குதிரை.
अबलक बग्गी बुग्गी और वो रन सवारी सब ओके।
அப்ளக். ஆ ஆ ஆ ஆ ஒரு ரைடிங் வண்டி ரெண்டுமே பக்காவாக போகுங்களாமா.
हाँ
எந்த ரகலையும் பண்ணாதாமா. நல்லா ஒரு செவலை சட்டை, 2 காலில் முன்னாடி வாரி இருக்குது.
हाँ, ये
4 கால்லையுமே வெள்ளை குழாம்புங்க, ஆனால் 4 கால்லையுமே வாரி இருக்குது. பாஸ் பாஸ் பாஸ். முசுரி நெத்தி ஃபுல் டாப்பு, காது அருமையான காது, முன்னாடியும் முட்டு பின்னாடியும் முட்டு, பின்னாடியே முட்டுது பாருங்க. கொட்டை சுழின்னு வந்து பார்த்தீங்கன்னா 10 சுழி சுத்தமாக இருக்குது. தேமணியோடு இருக்குது. இங்கே தேமணி இங்கே தெரியுது பாருங்க, தேமணி இங்கே இருக்குது. செவலை சட்டை அப்ளக்கு. இது ஃபீமேல். இப்போ பார்க்காத நம்ம எல்லாருமே ஃபீமேல் தாங்க, மேல் எதுவும் இல்லை. Female horse. பையா வாங்க அடுத்து அவர் பாருங்க, இதுக்கு டிஃபன் மாட்டிட்டு இருக்கா.
ओके।
அதுக்குள்ள நம்ம அடுத்த குதிரைக்கு போகலாம். அங்கே ஒரு கருப்பு ஒரு கல்டா ஒன்று இருக்குது. அங்கே ஒரு கருப்பு கல்டா. அவர் வரட்டு பாய் வரட்டும்.
भाई नहीं चाहे चांद बाबू और बाबू, आप अपने गौतम इस
ஷான் பாபு, ஷான் பாபு, பாபு பாபு. பாபு ஃப்ரெண்டு பாபு கௌதம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்டா.
नीली सब्जी, नीली बस, आराम से आराम से।
ஈச்சமொழி சப்ஜா. ஈச்சமொழி சப்ஜா. Pass pass.
ये साला बेटा इधर से आओ।
ஓ ஈச்சமொழி சப்ஜா கலரு அவரே சொல்கிறார். பையா colour colour நிலா,
सब्जा colour, colour नीला, नीला सब्जा।
நீலா சப்ஜா. அது வந்து ஹிந்தி வடக்க வந்து நீலா சப்ஜாமா, நாம ஈச்சமொழி சப்ஜான்னு சொல்லுவோம்.
और
நல்ல ஒரு சாம்பல் கலர்.
हाँ, खूब हिरन,
ஒவ்வொருத்தங்க இந்த மாதிரி கலர் எனக்கு நல்லா சாம்பல் கலரில் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இருக்குது.
हिरन की तरह भागती है।
சுழின்னு பாஸ் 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 பாஸ்.
बस बस,
புது ஆட்களை பார்த்து கொஞ்சம் பயம்.
ओके ओके, आराम से, आराम से।
9 சுழி சுத்தமாக இருக்குது. தேமணி எதுவும் இல்லை.
आगा खोमड़िया, बस बस, क्या बात,
பாஸ் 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 பாஸ். கூச்சம் எல்லாம் வடக்க எல்லாம் கூச்சமாக இருக்குதுங்க. ரெண்டு மாறுகால் வெள்ளை, முன்னாடி ஒரு கால் வெள்ளை, அந்த பக்கம் பின்னாடி மாறுகால் வெள்ளை. கொல்லிக்காலில் வராது, 2 கால் வெள்ளையில தான் வரும். சுழி 9 சுழி சுத்தமாக இருக்குது. பொட்டை குதிரை. இது பொட்டை குதிரை. என்ன பல்லு போட்டுச்சு. Teeth
ठीक मतलब
2 teeth or 4 teeth?
हाँ, 2 2
2 teeth.
Price, price 2 2
Price price price. O 2 lakhs. இவர் வந்து 2 லட்சம் சொல்கிறாரு. ஆனால் நம்ம அவர்கிட்ட ராஜன் கிட்ட கேட்டுக்கலாம், நீங்கள் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார்.
बस।
பாஸ் பாஸ் பாஸ். கொஞ்சம் கூச்சம். வாங்க அடுத்த குதிரைக்கு போகலாம். அப்படியே அப்படியே பின்னாடியே அங்கே ஒரு பஞ்சுகளின்னு ஒன்று இருக்குது.
அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பஞ்சு கல்யாணி, கருப்பு பஞ்சு கல்யாணி.
Panch Kalyani.
ஆ, பஞ்சு கல்யாணி.
Heroine.
Ah Ah bus.
Heroine.
Female horse.
कर दो। बस।
Female ஹார்ஸுங்க. கருப்பில் பஞ்சு கல்யாணி, நாலு கால் வெள்ளை, நெத்தி பட்டா, அடி ஒரு வெள்ளை. ஒரிஜினாலிட்டி பஞ்சு கல்யாணினா இதுதாங்க. நாலு கால் வெள்ளை, நெத்தி பட்டா,
या।
அடி ஒரு வெள்ளை.
या।
சுழின்னு வந்து பார்த்தீங்கன்னா 9 சுழி.
या। या।
ஆ, 9 சுழி சுத்தமாக இருக்குது. 10வது சுழி எதுவும் இல்லை.
या। ओके।
ரெண்டு காலில் வாரி இருக்குது. நாலு கால் வெள்ளை குழம்பு, ஆனால் ரெண்டு காலில் வாரி இருக்குது.
बस।
அதனால் கொல்லிக்காலில் வராது. பொட்டை குதிரை இது சேலுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் எனக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், ராஜன் கிட்ட கூப்பிட்டு கேட்டு பாருங்க. பொட்டை குதிரை ஹைட்டு ஒரு நல்ல ஒரு பையா ஹைட்டு
या। हाइट 5 फीट।
60. ஓகே, 60 இன்ச்சஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. வாங்க, நீங்கள் வந்து நேரில் வந்து அளந்துக்கோங்க. வாங்க, அடுத்த குதிரை கூட பையா கம் அனதர் ஹார்ஸ்.
ओके।
ம், பஸ் பஸ். எல்லாம் கூச்சம் குதிரை எல்லாமே கூச்சம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜன் சொந்தக்காரரு. தாத்தா தாத்தா யூடியூபுக்கு ஒரு வீடியோ சொல்லிடுங்க. ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய்.
எத்தனை குதிரை கொண்டு வந்துருக்கிறாருங்க?
10.
10 குதிரை கொண்டு வந்துருக்கிறாருங்களா? சரி சரி சரி.
या।
ம்,
गेहूँ।
இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் கும்மையத்தில் நெத்திப்பட்டா, ரெண்டு கால் வெள்ளை, மாறுகால் வெள்ளை, மாறுகால் வெள்ளையில் இருக்குது.
कुमेत।
சுழின்னு வந்து பார்த்தீங்கன்னா 9 சுழி, 9 சுழி, நெத்திப்பட்டா, மாறுகால் வெள்ளை.
बच्चा बच्चा बच्चा।
ஆ,
பச்சா.
Age
Age.
2 teeth,
Okay
2 teeth, 2 teeth. நல்லா ஒரு குழாம்பு கழிச்சு ஒரு 60 இன்ச் வரும். ஏன் 60 inch?
okay.
ஆ, 60 inches height. Female horse, பொட்டை குதிரைங்க. இது கொடுக்கறது இருக்குது. நீங்கள் ராஜன் கிட்ட கேட்டு பார்க்கலாம். கம்பையா.
या।
அடுத்தது இங்கே ஒரு சட்டை இருக்குது. சட்டை பார்த்தீங்கன்னா நல்ல டாப் கிளாஸான சட்டை. வால்முடியில் வெட்டி விட்டுருக்காங்க. வால்முடி வெட்டி விட்டதா குதிரைக்கு அழகு. நல்ல ஷோ குவாலிட்டியான பொட்டை, கருப்பு சட்டை, அப்ளக்கு, கருப்பு அப்ளக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை கருப்பு சட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த குதிரை இப்போ சேலுக்கு இருக்குது.
उधर उधर रे उधर।
பாருங்க, அவர் சொல்கிறாரு பாருங்க, சொல்லாது இருந்திருக்கு. டிஃபன் கட்டி டிஃபன்.
टिफिन।
ம், டிஃபன் டிஃபன்
ओके, इनका टिफिन। हे खड़ी खड़ी बस
பாஸ் பாஸ். அவர் பாருங்க பின்னாடி நிறுத்துறாரு.
बस।
குதிரைக்காரரா அது இவர் தான் குதிரைக்காரர், நாமெல்லாம் இருக்கிறாங்க.
काला अबलक।
ஆ, கருப்புல அப்ளாக்காமா, காலா அப்ளாக்ல.
बग्गी बग्गी और रेस रेगिंग सब ओके।
ஆ ஆ, துருசு ரைடிங் வண்டி மூணுமே பக்கமாக போகுமாமா. துருசு போகுதாமா. பக்கினா துருசு.
प्राइस 3।
3 lakhs இது ரேட் வந்து 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
Okay.
Female horse, riding வண்டி, துருசு நல்லா மிதிக்குதாம். துருசு 40 ஸ்பீட்.
Speed.
ஆ,
Speed 50.
50 துருசுலேயே 50 ஓதுங்களாமா. You riding?
Okay.
ஆ,
बस खड़ी रह।
9 சுழி சுத்தமாக இருக்குது. சுழி வந்து பார்த்தீங்கன்னா 9 சுழியில் இருக்குது. பொட்டை குதிரை. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 இன்ச்சுக்கு குழம்பு கழிச்சு நல்ல பெரிய குதிரையாகவே இருக்குது.
Yeah.
இது கூட டிஃபன் பாருங்க.
ओके, ये टिफिन है, टिफिन।
टिफिन।
टिफिन है, भूसा, कटी, चोकर इसमें।
பூசா தவிடு, நம்ம இங்கே நம்ம பச்சை தீவனமெல்லாம் இருக்குங்களா, எல்லாம் கலந்து, எல்லாம் வரத்தீவனம் பச்சை ரெண்டுமே கலந்து வச்சுக்கிறாங்க சாக்கு பைக்குள்ளே.
भूसा, चोकर, कटी।
இப்படி மாட்டி விட்டா குதிரை வந்து சேதம் பண்ணாது.
आटा, गेहूं सब इसको टिफिन में बनता है।
ஹெல்தி ஹார்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இத்தனை குதிரை இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அண்ணாவோட நம்பர் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு குதிரை ஏதாச்சும் வாங்கணும் இல்லை விற்கணும்னு என் நம்பரை கான்டாக்ட் பண்ணு. Thank you for வாட்சிங்.